வெள்ளிக்கிழமை மாசி மாசத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை குங்கும அர்ச்சனை. இப்போ எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிள்ளையார் கட்டிக்கோங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உப சாந்தயே. சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. எல்லாம் வல்ல வேழமுகத்து விநாயகப் பெருமான் திருவருள் துணை கொண்டும் குருவருள் துணை கொண்டும் அருள்மிகு அன்னை சாந்தஸ்வரூபிணி Vembuliamman திருவருளோடும் உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எங்களது குலதெய்வங்கள் திருவருள் துணையோடும் இஷ்ட தெய்வங்கள் திருவருளோடும் நிகழும் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் தேய்பிறை துவாதசி கூடிய சுபயோக சுபதினத்தில் Vembuliamman ஆலயத்தில் நடைபெறக்கூடிய குங்குமார்ச்சனை வைபவம் சிறப்பாக நடைபெற்றிடவும் நாங்களும் எங்களது குடும்பத்தினர் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் பெற்று விளங்கிடவும் சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக பல்லாண்டு காலம் வாழ்ந்திடவும் எங்களது குழந்தைகள் கல்வி கேள்வி கலை ஞானத்தில் சிறந்து விளங்கி தேர்வு காலங்களில் உயரிய உயிர் உரிய நல்ல மதிப்பெண்கள் பெற்றிடவும் சரஸ்வதி கடாட்சம் பரிபூரணமாக இருந்திடவும் குழந்தை திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் கைகூடவும் குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் குழந்தை செல்வம் கிடைத்திடவும் கர்ப்பம் தரித்த கர்ப்பிணி பெண்கள் இறை அருளால் சுகப்பிரசவமாகி தாயும் சேயும் நலமாக இருந்திடவும், நீண்ட நாள் நோய்களினால் அவதியுறுபவர்கள் அந்த நோய்களிலிருந்து விடுபட்டு நல்வாழ்க்கை வாழ்ந்திடவும், நீண்ட நாள் கடன் தொல்லைகள் நீங்கி நல்வாழ்க்கை கிடைத்திடவும், எங்களது குடும்பமானது இப்பூவுலகில் சூரிய சந்திரர் பிரவேசிக்கும் காலம் வரையில் வாழையடி வாழையாக தழைத்தோங்கிடவும், இந்த ஆலய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய நல்லுள்ளம் கொண்ட அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் ஆயுளும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் எங்களாலான சக்திக்கு உட்பட்டு பக்திக்குட்பட்டு இந்த பூஜைகளை செய்கின்றோம். ஏற்றுக்கொண்டு நல்ல பலன்களையும் வரங்களையும் தந்தருளுமாறு மனதார பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விநாயகருக்கு விநாயகரை நினச்சிட்டு பூ பூ போட்டு வாங்க. நான் மந்திரங்கள் சொல்கிறேன். ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாதக்ஷாய நமஹ. அந்த பூ அந்த கப்பில் போட்டு வாங்க. ஓம் கணாதக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் பக்த விக்ன விநாசகாய நமஹ, மகாகணபதயே நமஹ. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சமஸ்தோபஜாரான் சமர்ப்பயாமி. இப்போ அந்த பூவை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு குங்குமம் இருக்கு இல்லையா, குங்குமத்தினால அர்ச்சனை செய்து கொண்டே வாருங்க ஒரு கப்பில். அதுக்கு முன்னாடி நான் கையெடுத்து வணங்கிக்கோங்க. மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே மகாலட்சுமியே வந்திடுக சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போல எங்கள் மனையில் கூடி வருவாய் குழைந்து. இப்போ குங்குமத்தினால அந்த கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிற மந்திரங்களுக்கு ஏற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வாங்க.
ஓம் பிரகிருதியை நம. ஓம் விகிருதியை நம. ஓம் வித்யாய நம. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நம. ஓம் சரத்தாய நம. ஓம் விபூத்யை நம. ஓம் பரமாத்மிகாய நம. ஓம் வாசே நம. ஓம் பத்மாலயாய நம. ஓம் பத்மாய நம. ஓம் சுசயே நம. ஓம் ஸ்வாஹாய நம. ஓம் ஸ்வதாய நம. ஓம் சுதாய நம. ஓம் தன்யாய நம. ஓம் ஹிரண்யாய நம. ஓம் லக்ஷ்மீ நம. ஓம் நித்யபுஷ்டாய நம. ஓம் விபாவரியே நம. ஓம் அதித்யே நம. ஓம் தித்யே நம. ஓம் தீப்தாய நம. ஓம் வசுதாய நம. ஓம் வசுதாரிண்யே நம. ஓம் கமலாய நம. ஓம் காந்தாய நம. ஓம் காமாய நம. ஓம் குரோதசம்பவாய நம. ஓம் அனுகிரகப்பிரதாய நம. ஓம் புத்தயே நம. ஓம் அனகாய நம. ஓம் ஹரிவல்லபாய நம. ஓம் அசோகாய நம. ஓம் அமிர்தாய நம. ஓம் தீப்தாய நம. ஓம் லோகசோக விநாசின்யே நம. ஓம் தர்மநிலையாய நம. ஓம் கருணாய நம. ஓம் லோகமாத்ரே நம. ஓம் பத்மபிரியாய நம. ஓம் பத்மஹஸ்தாய நம. ஓம் பத்மாக்ஷே நம. ஓம் பத்மசுந்தரே நம. ஓம் பத்மோத்பவாய நம. ஓம் பத்மமுఖ్యే நம. ஓம் பத்மநாபப்பிரியாய நம. ஓம் ரமாய நம. ஓம் பத்மமாலாதராய நம. ஓம் தேவியே நம. ஓம் பத்மின்யே நம. ஓம் பத்மகந்தின்யே நம. ஓம் புண்ணியகாந்தாய நம. ஓம் சுப்பிரசன்னாய நம. ஓம் பிரசாதாபிமுఖ్యే நம. ஓம் பிரபாய நம. ஓம் சந்திரவதனாய நம. ஓம் சந்திராய நம. ஓம் சந்திரசகோதராய நம. ஓம் சதுர்புஜாய நம. ஓம் சந்திரரூபாய நம. ஓம் இந்திராய நம. ஓம் இந்துசீதலாய நம. ஓம் ஆஹ்லாதஜனன்யே நம. ஓம் புஷ்டே நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவகரியே நம. ஓம் சத்யே நம. ஓம் விமலாய நம. ஓம் விஸ்வஜனன்யே நம. ஓம் புஷ்டே நம. ஓம் தாரித்ரநாசின்யே நம. ஓம் பிரீத்தி புஷ்கரண்யே நம. ஓம் சாந்தாய நம. ஓம் சுக்லமால்யாம்பராய நம. ஓம் ஸ்ரீயை நம. ஓம் பாஸ்கரே நம. ஓம் பில்வநிலையாய நம. ஓம் வராரோகாய நம. ஓம் யசஸ்வினே நம. ஓம் வசுந்தராய நம. ஓம் தாராங்காய நம. ஓம் ஹரிண்யே நம. ஓம் ஹேமமாலின்யே நம. ஓம் தனதான்யகரியே நம. ஓம் சித்தயே நம. ஓம் சத்ரைன சௌமியாய நம. ஓம் சுப்பிரதாய நம. ஓம் நிர்வேஸ்வகதானந்தாய நம. ஓம் வரலக்ஷ்மீ நம. ஓம் வசுப்பிரதாய நம. ஓம் சுபாய நம. ஓம் ஹிரண்ய பிராகாராய நம. ஓம் சமுத்திரதனயாய நம. ஓம் ஜயாய நம. ஓம் மங்களாய நம. ஓம் விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதாய நம. ஓம் விஷ்ணுபத்யே நம. ஓம் பிரசன்னாட்சய நம. ஓம் நாராயண சமாசிதாய நம. ஓம் தாரித்ரதும்சின்யே நம. ஓம் தேவியே நம. ஓம் சர்வோபத்ரவவாரிண்யே நம.
ஓம் மகாகால்யே நம. ஓம் நவதுர்காய நம. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நம. திரிகால ஞான சம்பன்னாய நம. ஓம் புவனேஸ்வரி நம. ஓம் மகாலட்சுமி நம. ஓம் Vembuliamman தேவினே நம. ஓம் சர்வசக்தி ஸ்வரூபிணே நம. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் சர்வேஸ்வரி நம. ஓம் ஞானவரப்பிரதாயினே நம. ஓம் சரஸ்வதி நம. வாக்தேவி நம. கலாவாண்யே நம. ஓம் லோகமாதாய நம. ஜெகஜனே நம. புஸ்தகப்பாண்யே நம. ஓம் சர்வகலாரூபிண்யே நமோ நம. நானாவித துர்காலட்சுமி சரஸ்வதி சகிதாய ஓம் மகாசக்தி ஸ்வரூபிண்யே நமோ நம. நானா குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி.
அடியார் பெருமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. நாளைக்கு மறுநாள் வந்து சிவராத்திரியை முன்னிட்டு நமது ஆலயத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை மடிப்பாக்கம் அந்த பகுதியிலிருந்து பக்தி இசை மற்றும் பரதநாட்டியம் நிகழ்த்துவதற்காக வர்றாங்க. ஸோ அந்த மாலை நேரத்தில் நம்ம எல்லாரும் கலந்துப்போம் அந்த நல்ல நிகழ்வில் சிவராத்திரியை முன்னிட்டு. அதுக்கப்புறம் அடுத்து செவ்வாய்க்கிழமை, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமது ஆலயத்தில் தன்வந்திரி ஹோமம், ஆ- ஆரோக்கியத்துக்கான ஹோமம் அது. அதனால் வந்து தன்வந்திரி ஹோமம் வந்து யா யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணுமோ இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவசியம் வந்து கலந்துக்கோங்க. வீட்டில் யாருக்காவது பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த நேரத்துக்கு வந்து பேர் கொடுங்க. அவங்கள உடம்பு சரியில்லாத கூட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க சார்பாக அவங்க பேர், ராசி, நட்சத்திரம் வந்து எழுதிட்டு வாங்க. அதே போல் சரஸ்வதி ஹோமம், அப்புறம் சந்தான பிராப்தி ஹோமம், அப்புறம் இந்த திருமணத்திற்கான சுயம்பரா பாரதி ஹோமம், விளக்கு பூஜை, இதுக்கெல்லாம் டோக்கன் வந்து யார் வாங்கிக்கணுமோ அஹ் கலந்துக்கணும்னு விரும்புகிறாங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி நமது ஆலயத்தில் ஏற்கனவே சொன்னது தான், அந்த ஏகாதச ருத்ர பாராயணம் நடக்கும். அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. இப்போ தீபாராதனை அப்படியே எல்லாரும் உட்காந்துருங்க.
இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் வரக்கூடிய மாசம், இந்த மாசி மாசத்துல அம்பாள் வந்து தாமரை மலர்ல வலம்புரி சங்காக தோன்றிய நாள் மாசி மகம். அதனால இந்த மாசி மகத்துல புனித நீராடல் என்பது மிகவும் விசேஷம். இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்வார் முன்னோர்கள் கொடுக்கிற விசேஷம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாராய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். சீதலே துவம் ஜெகன்மாதா.
சீதலே துவம் ஜகத்பிதா சீதலே துவம் ஜகத்தாத்ரி சீதலாயே நமோ நமஹ. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பதற்கே கணம் தரும் பூங்கோலால் அபிராமி கடை கண்களே. ஓம் சக்தி பராசக்தி ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை எண்டவளாம் புத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியங்க காத்தாளை அங்கையிற் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணே தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. உதிக்கின்ற செங்கதிர் விசித்திர கோமலர் வடிவம் உதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி வெண்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மென் அபிராமி எந்தன் விழி துணையே. ஓம் யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.
இவங்க கடைசியாக ஒரு பாட்டு பாடுவாங்க. அப்படியே புஷ்பம் கட் பண்ணுவோம். அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே எல்லாரும் இருங்க. உங்களுக்கு அது தாம்பூலம் வந்துட்டே இருக்கும்.